எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம பார்க்குற இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா, டோட்டலா ஒரு 26.5 ஏக்கர், அதுவும் பைபாஸ் தொட்ட மாதிரியே பொள்ளாச்சி to திண்டுக்கல் Byepass பக்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு அருமையான 26 ஏக்கர் தென்னந்தோப்பு சேலுக்கு பார்க்குறோம். இந்த தோட்டம் கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பொள்ளாச்சியிலேருந்து கிழக்கு சைடு வந்தீங்கன்னா, திண்டுக்கல் பைபாஸில் வந்தீங்கன்னா கோமங்கலம்புதூர் தாண்டி அந்தியூர் பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நம்ம இடத்துக்கும் அந்த புது பைபாஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 500 அடி தான் டிஸ்டன்ஸ் வரும். நடந்து போகிற தூரத்துலேயே பைபாஸும் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஊருக்கு ஒரு பெரிய ஊர், நம்ம தோட்டத்தோட பார்டர் பார்த்தீங்கன்னா ஊர் ஒட்டின மாதிரியே வந்துடும். நம்ம தோட்டத்துக்கு ரோட் பேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 700 அடிக்கு மேலே நல்லாவே தார் ரோட் பேஸ் கிடச்சிருக்கு. அதுவும் பஸ் ரூட் இது. பூமியும் பார்த்தீங்கன்னா நல்லா மட்டமாக சமமாக அமைஞ்சிருக்கு. தண்ணி சோர்ஸுக்கு அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 3 கிணறு, 3 கிணறுமே பெரிய கிணறு, கிட்டத்தட்ட 100 அடி ஆழம் இருக்கக்கூடிய பெரிய கிணறு. இபி அப்படின்னு பார்க்கும்போது 70 HP free service வந்துடுது உங்களுக்கு. நீங்கள் தோட்டத்தோட ஆரம்பத்திலிருந்து தோட்டத்தோட கடைசி வரைக்கும் போயிட்டு வர மாதிரி ரோடு வசதியும் ரொம்ப நீட்டாக போட்டு வச்சுருக்காங்க. மரங்களும் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய எல்லாமே 20 வயசு கீழே இருக்கக்கூடிய மரங்கள், எல்லாம் ஒரே மாதிரி நாட்டு மரங்கள். காப்பும் பார்த்தீங்கன்னா குறையே இல்லாத காப்பு, எல்லா மரங்களும் நல்ல காப்பு. நம்ம பொள்ளாச்சி தேங்காய் மாதிரி வெயிட்டும் நல்ல வெயிட்டு, காப்பும் ஒவ்வொரு மரமும் நல்ல காப்பில் வச்சுருக்காங்க. பராமரிப்பும் ரொம்பவே நீட்டாக பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வெயில் காலத்துலையும் தண்ணி பார்த்தீங்கன்னா கிணத்துல நல்லாவே இருக்குது. அதுவும் கிணறு கிட்டத்தட்ட 100 அடி கிணறுங்கும் போது உங்களுக்கு தண்ணிக்கும் குறையே கிடையாது. பூமி பார்த்தீங்கன்னா டோட்டலாக இந்த 26 ஏக்கரை நம்மளுக்கு ஒரு பாதி மட்டும் பிரித்து வேணுனாலும் நீங்கள் பிரிச்சும் கொடுத்துருவாங்க, பாதி பிரித்து கூட வாங்கிக்கலாம். மெயினாக பூமி வந்து நம்ம ஊருக்கும் பக்கத்தில் இருக்குது, ரெண்டாவது பைபாஸுக்கும் பக்கத்தில் இருக்கிறனால நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்து வர்றீங்க அப்படின்னா ஈஸியாக வந்துடலாம். கரெக்டாக கோயம்புத்தூர்லேருந்து ஸ்ட்ரைட்டாக எல்லாமே வர்ற ரோடு ஃபுல்லாகவே பைபாஸ் ரோடு. கரெக்டாக பைபாஸில் இறங்குனதையுமே நம்ம பூமி வந்துடும். இந்த கிணறு பாருங்கள், கிட்டத்தட்ட 100 அடி கிணறு. மொத்தமாக 3 கிணறுல நான் 2 கிணறு மட்டும் வீடியோவில் காட்டியிருக்கேன், ஒரு கிணறு வீடியோ காட்டல. தண்ணியும் பிரச்சனையே கிடையாது. பூமியும் பாருங்க உங்களுக்கு இந்த 26 ஏக்கரும் நீங்கள் ஃபஸ்ட்டு ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா க்ளீனாக தெரியிற அளவுக்கு நல்ல சமமான பூமி இது. மெயினாக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நம்ம நல்ல ஒரு வருமானம் வேணும், ஒரு பெரிய பட்ஜெட்டில் பார்க்குறவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த இடம் சூட்டபுளாக இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து ஒரு வாங்கி பிரித்து ரீசேல் பண்ணுவாங்க இல்லைங்க, அவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த இடம் சூப்பராக இருக்கும். ஏன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா ஊரடி காடு அப்படின்றதுனால நிறைய பேர் வாங்குறதுக்கு வில்லிங்காக இருப்பாங்க. அதனால் நம்ம வந்து ஒரு டோட்டலாக ஏரியா பர்ச்சேஸ் பண்ணி நம்ம ஃபார்ம் சைட்டாக பிரித்து பிரித்து கொடுக்குறவங்களுக்கும் இந்த ஏரியா சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு அருமையான தோட்டம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, உங்களுக்கு இந்த வருமானத்துக்கும் சரி, நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டியே இந்த தோட்டம் கிடச்சிருக்கு. இந்த தோட்டத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 65 லட்சம் ரூபா கேட்குறாங்க. நீங்கள் தோட்டத்தை விசிட் பண்ணுங்கள். தோட்டம், இந்த ஏரியா நம்மளுக்கு எல்லாமே பிடிச்சிருந்தா நம்ம இதிலிருந்து இன்னும் அனுசரித்து பேசி பார்க்கலாம். இந்த கிணறு பார்த்தீங்கன்னா இன்னொரு கிணறு. இந்த கிணறு வந்து இதுவும் 100 அடி கிணறு, பெரிய கிணறு. இது பக்கத்துலேயே ஒரு குளமும் அமைச்சு வச்சிருக்காங்க. மழை காலத்தில் நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே தண்ணி நிறைய தேங்கி நிற்கிற அளவுக்கு பண்ணி வச்சிருக்காங்க. மேலும் இந்த தோட்டத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த தோட்டத்தை நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலோ நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.